நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரி ஸ்ரீ முத்தையா மெமோரியல் டிரஸ்ட் சார்பில் தொழிற்பயிற்சி பள்ளிகளுக்கு இடையிலான கபடி போட்டி நடைபெற்றது. நவம்பர் 21 சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் புதுக்காட்டாம்பூர் சௌமியநாராயணபுரத்தில் தொழிற்பயிற்சி பள்ளிகளுக்கு இடையிலான கபடி போட்டி நடைபெற்றது. நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரி சுரேஷ் பிரபாகர் கபடி போட்டியை துவக்கி வைத்தார். இதில் மொத்தம் 5 அணிகள் கலந்து கொண்டனர். நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரி, ஸ்ரீ முத்தையா மெமோரியல் டிரஸ்ட் கல்லூரி, யாதவா ஐடிஐ உள்ளிட்ட கபடி போட்டி அணிகள் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற அணிகளுக்கு நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரி முதல்வர் சுரேஷ் பிரபாகர் கோப்பைகளை வழங்கினார். இப்போட்டியில் முதல் பரிசு யாதவா ஐடிஐ, இரண்டாம் பரிசு நேஷனல் அகாடமி சமுதாய கல்லூரி மாணவர்கள் வென்றார்கள். நேஷனல் அகாடமி நர்சிங் பயிற்சி பிரிவு மாணவர்கள் கபடி போட்டி வீரர்களுக்கு சிறப்பான முதலுதவி அளித்தனர். ஏராளமான பார்வையாளர்கள் கபடி போட்டியை கண்டு ரசித்தனர். ஆசிரியர்கள் சிவனேசன், பூவிழி, சதாம்உசேன், சுரேஷ், சதக்கத்துல்லா ஆகியோர்கள் கபடி போட்டியை சிறப்பான ஏற்பாடுகள் செய்திருந்தனர்கள்.
ஆடுறான் இங்க வரையிலும் ஓடுறேன், இங்கிட்டு வரையிலும் ஓடுறேன்.
28ல இருந்து.
வாங்கடா.
பேசுடா.
இங்கிட்டு வாங்க.